நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ரொம்ப பேசிக்கான அடிப்படையான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதை முழுமைக்கும் செஞ்சு முடிக்கணும். அதோட இம்பார்ட்டன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேட்குறதுக்கு இது ரொம்ப சாதாரணமாக தோணலாம். ஆனால் இதை நம்மளோட வாழ்க்கையின் கொள்கையாக நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளோட விதியையே மாற்றக்கூடியதுங்க இது. இந்த எடுத்த காரியத்தை நிறைவேற்றுறது அப்படின்றது கனவுகளாக இருக்கக்கூடிய எண்ணங்களை கூட நம்ம வாழ்க்கையில் சாதனையாக மாற்றி காட்டும். ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம எல்லாருமே அதை ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிப்போம். அந்த வேலையோட ஒரு திட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு உடற்பயிற்சி கோலாக இருக்கட்டும், இல்லை ஒரு செல்ஃப் motivation ஆக இருக்கட்டும், தொடங்குறது எப்பவுமே ஆர்வத்தோடையும் உற்சாகத்தோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கும். ஆனால் அதில் கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணதுக்கப்புறவு சில பிரச்சனைகள் வரலாம். வந்த உடனே அது அப்படியே பாதியிலே நின்று போயிடும். சோர்வடைஞ்சிருவோம். நம்மளுக்கே ஒரு சந்தேகம் வரும், இதை நம்மளால் செஞ்சு முடிக்க முடியுமா அப்படின்னுட்டு. இன்னைக்கு ஒரு நாள் தானே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சில சோம்பேறித்தனங்கள் வரலாம். இப்படி பல காரணங்களால் எல்லாரும் அவங்கவுங்க முயற்சியை நிறுத்திடுறாங்க. அதனால் நம்மளோட நல்ல எண்ணங்கள், நல்ல நோக்கங்கள், நல்ல ரிசல்ட் அது எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகாமல் பாதியிலேயே இடையிலேயே நின்றுது. ஆனால் வெற்றி பெறுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் அவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த ஒரு சாதாரணத்தையும் தாண்டி மேலே எழுந்து போகிறவங்க தான். ஆரம்பத்தில் மட்டுமே ஆர்வத்தோடு இருக்கிறவங்க வெற்றியாளர்கள் கிடையாது. அதையும் தாண்டி அதை முழுமைக்கும் செஞ்சு முடிக்கிறவங்க மட்டும்தான் வெற்றியாளர்கள். அந்த ஆரம்பித்த பணிகள் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த பாதையில் எவ்வளோ பெரிய சிக்கல்கள் வந்தாலும் சரி, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கக்கூடியவங்க தான் வெற்றியாளர்கள். ஒரு காரியத்தை செஞ்சு முடித்தா நிஜமாவே ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அது நம்மளுக்கு ஒரு தெளிவையும் ஒரு சிந்தனையையும் ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம், அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வையும் கொடுக்கும் நம்மளுக்கு. நீங்கள் ஒரு பணியை முடிக்கும்போது நீங்கள் கட்டுப்பாட்டையும் உருவாக்குறீங்க. அதாவது டிசிப்ளின். ஒரு வேலையை முடிச்சிட்டேன் அப்படி கிடையாது, ஒரு டிசிப்ளினும் அதில் ஃபார்ம் ஆகுது. உங்களுக்கு யாரெல்லாம் உங்களை நம்பி இருக்காங்களோ அவங்களெல்லாம் நீங்கள் முக்கியமானவர்களாக நம்ப வைக்கிறீங்க. நான் இதை எடுத்திருக்கேன், இதை செஞ்சு முடிச்சிட்டேன், இப்போ யாருனாலும் உங்களை எப்படி எண்ணுவாங்க, இவங்க கையில் ஒரு வேலை கொடுத்தா இவங்க அதை செஞ்சு முடிச்சிருவாங்கப்பா, அது எவ்வளோ கஷ்டமான காரியமாக இருந்தாலும் சரி, இவங்களை நம்பி நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணுறீங்க. என்றைக்குமே ஒரு வேலையை முழுசாக செஞ்சு முடிக்கணும். பாதியிலே விட்டோம் அப்படின்னா அது பின்னால் ஒரு ப்ராப்ளமாக தான் வந்து கிரியேட் ஆகும். நம்ம எடுக்கிற எல்லா விஷயமும் பெருசோ சிறுசோ எதுவாக இருக்கட்டுமே, அதை முடிச்சிடணும், அவ்வளோதான். அப்போந்தான் நம்ம ஒரு வெற்றி பெற்ற வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். என்றைக்குமே துவக்கம் மட்டும் சிறப்பாக இருந்தால் போதாதுங்க, அதுடைய நிறைவும் சிறப்பாக அமையணும். அதுதான் நம்மளோட அடையாளமாக மாறும். எனவே பணியை நிறைவேற்றுங்கள், அது உங்களது திறமையை வெளிக்கொணர்ந்து வரும். வெற்றி உங்களுக்கே. வாழ்த்துக்கள்.